இது எல்லாமே நிட்டட் garments இதுவும் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம
ப்ராப்பராக எல்லாமே நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம்.
கரெக்டாக கட் டு பேக் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் மெர்ச்சன்ட் ஆர்டர்ஸும் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். Men's then womens and all type of clothes பண்ணிட்டுருக்கோம். நிட்டட் அண்ட் ஓவன் ரெண்டு டைப்புமே பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. ஹாய், I'm சுபாஷ், மெர்ச்சன்டைசராக இருக்கேன். கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா sams apparels. இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா coimbatore ராமநாதபுரத்தில் இருக்குது. சி இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிகிட்டு இருந்த ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜூடியோக்கு பண்ணி கொடுத்துட்டு இருந்த ப்ராடக்ட்டை. ஸோ இந்த ஃபேப்ரிக்லேருந்து வந்து நம்ம டேரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தோம். Up to cut to pack வரைக்கும் டேரக்ட் இன்ஸ்பெக்ஷன்ஸ் வந்து நமக்கு இங்கே தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிட்டட் பார்த்தீங்கன்னா இது வந்து டாமி ஹில்ஃபிகரோட பிராண்டு. இந்த பிராண்டுக்கு வந்து நம்ம ஜாப் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம கம்பெனி எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம ராமநாதபுரம் டு நஞ்சுண்டாபுரம் போகிற சைடில் கந்தன் பிள்ளையார் தோட்டம்ல எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா knitted and woven job works பண்ணிகிட்ருக்கோம். தென் டைரக்ட் ஆர்டர்ஸ் வந்து இப்போ மூவ் பண்ணிகிட்ருக்கோம். சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் அண்டர் ப்ராசஸில் இருக்குது. பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் அண்ட் இத்தாலிக்கு வந்து லாஸ்ட் ஆர்டர்ஸ் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் அகெயின் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் வந்து இ காமர்ஸில் பண்ணிகிட்ருக்கோம். லைக் மிந்த்ரா, ஃப்ளிப்கார்ட் அண்ட் விராகன் பிராண்ட் எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸில் வந்து நாங்கள் டைரக்ட் எக்ஸ்போர்ட் வந்து யூஎஸ் அண்ட் இத்தாலிக்கு பண்ணலான்ட்டு ஒரு பிளானிங்கில் இருக்கோம்.
நம்ம கம்பெனி பொறுத்தளவு பார்த்திங்கன்னா எல்லா லேபர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு குறை இல்லாமல் நாங்கள் வந்து ஆன் டைம் கரெக்டாக அந்த கம்மி, அதாவது எவ்ரி மந்த் ஃபிஃப்த்தில் வந்து நாங்கள் சேலரி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம். தேர் ஆஃப்டர் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லேபர்ஸ்க்கு வந்து என்னென்ன வசதிகள் நம்ம செஞ்சு தரணுமோ அது எல்லாமே எங்கள் கம்பெனிலேருந்து கிடைக்கிது. அதே மாதிரி அட்டண்டன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து கம்பல்சரியாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு போனஸ் மாதிரி நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
வெண்டாஸ் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்காங்க, தென் tirupur இல் இருக்காங்க, சேலமில் இருக்காங்க, அண்ட் அதர் ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் அண்ட் மும்பையில் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் ஓவனில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த type of shirt, half sleeve shirt, then full sleeve, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஓவன் டைப்பில் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் எதிர்பார்க்குறது பார்த்தீங்கன்னா on time delivery, then quality, இது மட்டும்தான் நாங்கள் ரெகுலராக எதிர்பார்க்குறது.
அப்புறம் வாகன வசதியெல்லாம் வந்து நாங்கள் ஃபுல்லி வந்து வெளியில் எந்தெந்த, அதாவது coimbatore லொக்கேட்டில் எந்த ஒரு லொக்கேஷனில் இருந்தாலும் நாங்கள் கரெக்டாக அது ப்ராப்பராக நாங்கள் வந்து டிரைவரை வச்சு நாங்கள் கிளியராக அதை வந்து பிக்கப் ட்ராப் வந்து அவங்கள ஒரு செக்யூராக நாங்கள் வந்து கிளியராக நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
கட் டு பேக் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம டைரக்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா டைரக்ட் எக்ஸ்போர்ட் ஆர்டருக்கு இந்த இந்த ப்ராடக்ட் தான் பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து நமக்கு சாம்பிளிங் எல்லாம் முடிஞ்சு இப்போ நெக்ஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்து இது பிளான் பண்ணிகிட்ருக்கோம், பிளானிங்கில் இருக்குது நமக்கு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு four to five years experience இருக்குது. அண்ட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு one year to one and half year ஆக போகுது. அகெயின் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள், டொமஸ்டிக்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் பை the by எக்ஸ்போர்ட்டும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ business ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு போகிறப்ப நம்மகிட்ட சர்ப்ளஸான ஆர்டர்ஸ் இருக்குங்க. ஸோ இப்போ நம்மளோட வெண்டார்ஸாக வரணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக நம்ம நம்பர் வந்து கீழே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணலாம்.
அதாவது ஒரு கார்மெண்ட்ஸில் என்னென்ன இருக்கணுமோ, என்னென்ன அடிப்படை வசதிகள் தேவைப்படுமோ எல்லாமே இருக்குதுங்க.
எதனால் வந்து சாம் அப்பேரல்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, the main thing is we have a vast area and we have around one ten plus machines. So அந்த மிஷின் கெப்பாசிட்டி இருக்கனால எங்களால் ஆன் டைமுக்கு டெலிவரி கொடுக்க முடியும். Because எங்கள் பையர் வந்து நாங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக ப பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். So you can do business with us and you can grow more and more with us. கீழே வந்து நாங்கள் டிஸ்பிளே பண்ணுறோம், அந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம், எப்போனாலும் கூப்பிடலாம், காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட சர்வீஸ் எங்களுக்கு வேணும், எங்களோட சர்வீஸ் உங்களுக்கு வேணும். You can contact us any time.